வணக்கம் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த மூணாம் உலக போர் தண்ணிக்கு வரும், தமிழ்நாடு தண்ணி இல்லாத பாலைவனம் ஆயிட்டு அப்படிங்கிற நண்பர்களுக்கான பதிவு இது. தமிழ்நாட்டில் தண்ணீரை நாங்கள் உருவாக்கிக்கிட்டு இருக்கோம், மழையை உருவாக்கிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதுக்கான எடுத்துக்காட்டு. அதே போல் உப்பு தண்ணீரை நல்ல தண்ணீராக மாற்றுறதுக்கான முயற்சியில் நாங்கள் இறங்கியிருக்கோம். நீ என்ன பெரிய விஞ்ஞானியான்னு கேட்காதீங்க. விஞ்ஞானிகள் செஞ்சாலும் வேலை தான், நீங்கள் செஞ்சாலும் வேலை தான். சரியா? அதற்கான ஆதாரம் ஏன்னா ஏற்கனவே நம்ம நிறையா வலைதளங்களில் பேசியிருக்கிறோம். இந்த ஆள் பேசினாலே பெரிய விஞ்ஞானி மாதிரி தான் பேசுவான், ஒன்றுமே தெரியாது அப்படின்னு நம்ம நிறைய வாங்கி கட்டியிருக்கிறதெல்லாம் உண்டு. பூம்புகாருக்கும் பக்கத்தில் திரு சுரேந்தர் அவர்களுடைய இடத்துல இந்த உப்பு நீரை நல்ல நீராக மாற்றணுங்கிறதுக்கான முயற்சியில் இறங்கியிருக்கோம். ஏன்னா இந்தியாவில் 3 பக்கம் கடல், ஒரு பக்கம் நிலம். கடற்கரையை ஒட்டி லட்சக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் வந்து இந்த உப்பு தண்ணியால் விவசாயம் செய்ய முடியாமல் கிடக்கு. அங்கே அந்த மாதிரி இருக்கிற பூமியில் உப்பு தண்ணீரை நல்ல தண்ணீராக மாற்றணும்னா மேலும் மேலும் மிக பெரும் அளவில் நல்ல நீரை நிறுத்தினா உப்பினுடைய அடர்த்தி குறையும். அந்த நீர் நிறுத்துறதுனால, தரைக்கு மேலே வைக்கிறதுனால மிக பெரும் அளவில் எடையுள்ள பொருளாக நீர் மாதிரி பூமிக்குள்ளே இறங்கும். அந்த நீர் வேகமாக பூமி உள்ளே இறங்கும்போது மேலிருந்து உப்பை கீழே அடிச்சுக்கிட்டு போகும். சரியா? ஒரு பாத்திரத்தில் உப்பு இருக்குன்னா அதில் நிறைய தண்ணி ஊற்றுனீங்கன்னா இந்த பாத்திரத்தோட தண்ணியோட அளவு அதிகரிக்கும் போது மேலே தண்ணி எடுத்து குடிச்சு பார்த்தீங்கன்னா உப்பு இருக்கும். ஏன்னா உப்பு கரைஞ்சி தண்ணியோட கலந்து மேலே வந்துடும். சரிதானே? அதே மாதிரி மிகப்பெரும் அளவில் நல்ல நீரை நிறுத்தினீங்கன்னா அந்த நல்ல நீர் கீழே அழுத்திட்டு போகும்போது மீண்டும் மீண்டும் கீழ் நோக்கி நல்ல நீர் உள்ளே போகும்போது உப்பு கீழேயும் போகும், பக்கவாட்டில் கடந்து போகும். அந்த மாதிரி உப்பை அழித்து நல்ல நீரை உருவாக்கணும். ஒரு பம்பு செட்டு போட்டு எடுத்து கடற்கரைக்கும் பக்கத்தில் நல்ல நீரை உருவாக்கி வேளாண்மை செஞ்சு காமிச்சோம்னா இந்தியாவில் கோடிக்கணக்கான ஏக்கர் நிலங்களை நம்ம விளைநிலங்களாக மாற்ற முடியும். சரியா? அதனால் தீபகற்ப இந்தியாவில் கோடிக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் இருக்குது. லட்சக்கணக்காக தாண்டி கோடிக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் உவர் மண்ணாக இருக்குது. இதை இல்லாமல் உள் மாவட்டங்கள்லேயும் இருக்குது. உவர் மண்ணை அழிக்கிறதுக்கும் நல்ல நீரை உருவாக்குறதுக்குமான ஒரு மாதிரி இது. சரியா? இங்கே பூம்புகாருக்கும் பக்கத்தில் திரு சுரேந்தர் அவருடைய இடம் 2 ஏக்கர் ஏற்கனவே எடுத்தோம். சமீபத்தில் ஒரு மாதத்துக்கு முன்னாடி நான் எடுத்து பதிவு போட்டிருக்கிறேன். சரிங்களா? இப்போது 2 நாளாக மழை. இன்றைக்கி தேதி 8/1/2024. இந்த மயிலாடுதுறை மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கெல்லாம் விடுமுறை விட்டாங்க. அவ்வளோ மழை. வானத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், இருட்டிக்கிட்டு ஊற்றுது.
4.5 அடி உயரம் வரப்பு போட்டிருக்கோம். ஆரம்பத்திலேருந்தே ஒரு எப்படி ஒரு அடிப்படை கட்டமைப்பை வழிநெடுக காட்டி பதிவு பண்ணணுமோ அந்த மாதிரி நாங்கள் இந்த காணொலியை பதிவு பண்ணிகிட்டே வரோம். வரப்பு எடுத்ததுலேருந்து, வரப்பு போட்டதுலேருந்து, வரப்போட உயரம் இருந்ததுலேருந்து, மழை பெஞ்சதுலேருந்து, நெல் விதைச்சதுலேருந்து, அந்த நெல்லை ஆடு மாடு மேய்ஞ்சதுலேருந்து, தண்ணி இல்லாமல் போனதுலேருந்து, அதுக்கப்புறம் மழை பெஞ்சு அந்த நெல் முளைச்சி வந்ததுலேருந்து எல்லாத்தையும் போட்டு வரோம். சரியா? போன ஒரு 10 நாளைக்கு முன்னாடி போட்ட பதிவில் 2 அடி 2 அடிக்கும் குறையாத தண்ணி நின்றுது. இப்போது நம்முடைய தமிழ்நாடு மாணவர் நலஞ்சு கூட்டமைப்பு நண்பர் திரு பாலமுருகன் அவர் எல்லாத்தையும் இறங்கி நிற்கிறாரு. ஏன்னா நிறைய நண்பர்களுக்கு சந்தேகம் வந்துடுது. என்ன எவ்வளோ தண்ணி நிற்கிதுன்னு சொன்னால் முழங்காலோட இருக்குது, உனக்கு 3 அடி தான் இருக்கும்பாங்க. இந்த ஆண்டு பெய்த அவ்வளோ மழை நீர் இது உள்ளே நிற்கிது. தரைக்கு மேலே தண்ணி வச்சா நிற்காதுங்க. தரைக்கு மேலே ஒரு சொட்டு தண்ணியை கூட நீங்கள் ஒரு அங்கலத்துக்கு மேலே நிறுத்த முடியாது. என்ன செய்யும்? பூமி பிடிச்சி கீழே இழுக்கும். ஒரு சொட்டு தண்ணி நின்னாலும் சரி, ஒரு அடி தண்ணி நின்னாலும் சரி, இரவும் பகலும் உறிஞ்சி இழுத்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த மாதிரி இந்த ஆண்டு பெய்த மழை நீர் பூரா இந்த பூமி உள்ளே இறங்கிக்கிட்டே இருக்குது. மறுபடியும் ஞாபகம் வச்சுக்கோங்க, தரைக்கு மேலே ஒரு அங்கலத்துக்கு உயரத்தில் நீங்கள் தனியாக ஒரு சொட்டு தண்ணியை நிறுத்த முடியாது. தூசி கூட நிற்காது. ஏன்னா பூமி இழுத்துக்கிட்டே இருக்கும் உள்ளே. வரப்புங்கிறது தரைக்கு மேலே தண்ணி வைக்கிற இடம். இந்த ஆண்டு பெய்த மழையெல்லாம் தரைக்கு மேலே இருந்திருக்கு. பூமி இரவும் பகலுமா உறிஞ்சிக்கிட்டே தான் இருக்குது கோடிக்கணக்கான மண் துகள்களை தாண்டி. இன்னைக்கு 2 நாளாக பெய்த மழையில் பாருங்கள், இதை தான் முக்கியமான பதிவு. கிட்டத்தட்ட 3 அடி தண்ணி நிற்கிது. நிச்சயமாக 3 அடி இருக்குது. அது அந்த இன்னைக்கு அளவில் 3 அடி இருக்குது. இந்த வரப்பு 4 அடி போட்ட வரப்பு கரைஞ்சது போக உடச்சிக்கிட்டு போகிற கண்டிஷனில் இருக்குது. சரியா? இந்த தண்ணீரை அப்படியே தங்கம் மாதிரி காப்பாற்றிடணும். இந்த 2 ஏக்கர் பரப்பளவில் 3 அடி தண்ணி, ஒரு ஏக்கரில் ஒரு அங்குலங்கிறது 110 டன்னு. 110 டன்னுன்னா இதுவும் விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சி சொன்னது தாங்க. நீ எங்கே எடை போட்டேன்னு எனக்கு கேட்காதீங்க, நூல்கள் ஆதாரமாக தான் இருக்குது. 1,10,000 கிலோ. அப்போ ஒரு அடிங்க, ஒரு அடி தண்ணி நின்னா 12 12 1,10,000 கிலோ, 13,20,000 கிலோ எடையுள்ள தண்ணி அதில் நிற்கிது. 13,20,000 கிலோ எடையுள்ள தண்ணி ஒரு அடி வரப்பு போட்டால் இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ 3 அடி தண்ணி நிற்கிது. அப்படியே அதை 3ஆல் பெருக்கிங்க, 13 × 3 கிட்டத்தட்ட அரை கோடி கிலோ, 50 லட்சம் கிலோ எடையுள்ள தண்ணி, 50 டன்னு. ஒரு லட்சங்கிறது 10 டன்னு, 50 லட்சங்கிறது 500 டன்னு. 50 × 10 அவ்வளோ எடையுள்ள தண்ணீர் வந்து ஒரு ஏக்கர் பரப்பளவில் நிற்கிது. இங்கே 2 ஏக்கரில் தண்ணி நிற்கிது. கண்ணு கட்டின வரைக்கும் யார் தோட்டத்தையும் தண்ணி இல்லை. இதுக்கும் இதுக்கும் பாருங்கள் எவ்வளோ வித்தியாசம் இருக்குன்னு. கிட்டத்தட்ட 2 அடி 2.5 அடி. இது நாளை காலையில் ஒடிஞ்சிரும். ஏற்கனவே எடுத்த காணொலியெல்லாம் பார்த்துருக்கீங்க. இந்த ஆண்டு கிட்டத்தட்ட வெள்ளம் மாதிரி இப்போ மழை பெஞ்சதால் இங்கெல்லாம் தண்ணி நிற்கிது. இந்த தண்ணியை எல்லாரும் கடத்திடுவாங்க. இந்த விவசாயிகள் யாரும் இந்த மாதிரி மழை நீரை சேர்த்து வைக்கணுங்கிற அறிவோடு இல்லை. எந்த துறை சார்ந்த அதிகாரிகளோ இந்த மழை நீரை சேகரித்தா எவ்வளோ நல்லது, ஒரு அடி அரை அடியாவது வரப்பை உயர்த்தி போடுங்க அப்படின்னு எந்த துறை சார்ந்த அதிகாரிகளும் சொல்லி கொடுக்கறதில்ல. வீட்டு கூரையில் பெய்கிற தண்ணியை ஓட்டை போட்டு சேர்த்தா மட்டும்தாங்க மழை நீர் சேகரிப்புன்னு நம்புகிறாங்க. கிராமத்தை சுற்றி ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் இருக்குது. அதில் ஒரு அடி தண்ணி நிறுத்தினா இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான டன்னு தண்ணியை நிறுத்த முடியும். ஒரு ஏக்கரில் நிறுத்துகிற தண்ணீர் ஒரு தெருவுக்கே போதும். நூற்றுக்கணக்கான குடும்பங்களுக்கு குடிநீராகவும் குளிக்கிற நீராகவும் பயன்படும். அவ்வளவு நீர் சேமிக்கப்படும். சரியா? இதை நம்ம பல நாட்களாக ஓதிக்கிட்டே தான் இருக்கோம். அது யாருக்கும் காதில் விழாது. இது பெரிய அறிவியலாக தெரியாது இல்லை உங்களுக்கு. முனைவர் பட்டம் வாங்கினா தான் அதெல்லாம் அறிவியல் பேசுகிறதுக்கே தகுதி இருக்குது. இதெல்லாம் அறிவியல் கிடையாது. இருந்தாலும் நாங்கள் செய்கிறோம். நீரை உருவாக்கியிருக்கோம். ரைட்டா? நீரை சேமிக்கிறோம், நல்ல நீரை உருவாக்க போகிறோம். இந்த இடத்துல ஆக்கூர் சுரேந்தரோட இடம். இன்றைக்கி 8/1/24. இந்த ஆண்டு முழுவதும் பெய்த நீரை எல்லாம் நிறுத்தியிருக்கிறோம். இருந்தாலும் இன்னும் வந்து ஒரு மயிரடையில் தான் இருக்குது. இதை பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. இந்த வயலுக்கும் இந்த வயலுக்கும் இதை பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த நிலத்துக்கும் இந்த நிலத்துக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குன்னு நல்லா தெரியும் உங்களுக்கு. இன்னும் கொஞ்சோண்டு தான் இருக்குது உடையறதுக்கு. இதை பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. இருந்தாலும் அதை அடைச்சி வச்சுருக்குறோம் தற்காலிகமாக. சுரேந்தர் வந்து கடலூரில் வேலையில் நிமித்தமாக போயிருக்கிறாரு. நாங்கள் தற்செயலாக நான் வந்து இந்த மாதிரி மழை பெஞ்சிருக்கு என்ன ஆயிருக்குன்னு பார்க்கணுன்ட்டு வந்தேன். இவ்வளோ தண்ணி, இதையும் தாண்டி மாப்பிள்ளை சம்பா வந்திருக்கிறத பார்க்குறீங்க. அந்த வயலில் இன்னும் நிறையா இருக்குது. ஆடு மாடுலாம் பேஞ்சது போக வந்திருக்கு. இன்னும் 5 அடி வந்திருக்குது. இன்னும் கதிரே வரலை. நிறையா அங்கங்கே இருக்குது. இது வந்து கோரை புல்லுக்கு இடையில இருக்குது. கோரை புல்லெல்லாம் காண போயிட்டு 5 அடி ஆழத்துக்குள்ளே இருக்குது. அதெல்லாம் நெல் மட்டும்தான் அவ்வளோ உயரத்துக்கு மேலே வரும் மாப்பிள்ளை சம்பா. அடுத்த வயலில் நிறையா இருக்குது. இன்றைக்கி முக்கியமான தகவல் இது. இப்போ இது வந்து ஒரு பதிவு தான் பண்ணுறோம். நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு கூட ஒரு செய்தி மாதிரி இது கடந்து போகணும்னு தான் நான் நம்புகிறேன். யாரும் இதை பார்த்துட்டு தமிழ்நாட்டில் உள்ள தரிசு நிலங்களெல்லாம் வரப்போ உயர்த்தினா 99% தூய நீர்னு பூமியில் விஞ்ஞானிகளே பார்த்து வியந்து போகிற இந்த மழை நீரை சேமிக்கலாம்ல அப்படிங்கிற சிந்தனை பொறி கூட யாருக்கும் வராது அப்படிங்கிறது எங்களுக்கு நல்லாவே தெரியும். இது மாதிரி யாரும் தரிசு நிலங்களை கூட வரப்பை உயர்த்தி, பயிர் இல்லாத இடத்துல கூட வரப்பை உயர்த்தி தண்ணியை நிறுத்தலாங்கிற யோசனை யாரும் சொன்னதில்லை. அரசு புலம்போக்கு நிலங்கள் லட்சக்கணக்கான ஏக்கர் கோடிக்கணக்கான ஏக்கர் கிடக்கு. அதிலெல்லாம் நீரை சேமிக்கலாம், நிறுத்த முடியும். வீட்டு கூரையில் ஓட்டை போட்டு சேர்க்குற நீர் தான் நம்ம மழை நீர் சேகரிப்புன்னு நம்ம எல்லாருக்கும் நல்லா சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதை சட்டம் போட்டு செயல்படுத்திகிட்டு இருக்கோம். சரியா? அவங்களால முடிஞ்சாலும் முடியலனாலும் இதையெல்லாம் செஞ்சால் மழைநீர் சேகரிப்பு இல்லைங்கிற நல்ல புரிதல் நம்மளுக்குள்ளே இருக்குது. அதனால் அதெல்லாம் செய்யறது இல்லை. சரியா? இங்கே நாங்கள் ஆரம்பிச்சிருக்கிறோம். பூம்புகாரில் திரு சுரேந்தர் அவர்களோட இடம். அடுத்ததாக புறையத்தில் திரு கிரண் அவங்களோட இடம், அதையும் பார்க்க போகிறோம். தரங்கம்பாடிக்கும் பக்கத்தில் கிழக்கு கடற்கரை சாலையில் பல பேர் பார்க்கக்கூடிய இடத்துல இருக்குது. அடுத்ததாக நல்லாத்தூர் காரைக்கால் மாவட்டத்தில் உப்பு மண்ணாக உப்பு நீராக இருக்கிற இடத்துல திரு அமுதன் அவங்களோட இடம். இந்த 3 காணொலிகளும் அடுத்தடுத்து நான் பதிவு பண்ணுறேன். இது ஒரு ஆவணம், அதாவது இது ஒரு ஆதாரம், ஒரு சாட்சி. இந்த நீரை நாங்கள் நிறுத்துகிறோம், உருவாக்குறோம், எப்படி உருவாக்குறோங்கிறதுக்கான முன் மாதிரி, சரியா? அப்படின்னு தான் இதை நம்ம நம்புகிறோம். இதை வந்து அதற்காக தான் மக்கள் மத்தியில் கொண்டு போகணும். இதை பல இளைஞர்கள் வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்காங்க. இந்த மாதிரி தூய நீரும் நல்ல நீரும் உருவானா எத்தனை லட்சம் விவசாய குடும்பங்கள் பயனடையும்னு பாருங்கள். நிச்சயமாக உருவாக்க போகிறோம். அதற்கான முன் மாதிரி தான் இது. இந்த தெருவில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த தெருவில் இருந்த ஆடு மாடெல்லாம் தரிசில் மானாவாரியாக விதைச்சதில் பிடுங்கி தின்னது போக மறுபடி மீண்டு இதை பாருங்கள். அதை தாண்டி அதில் உயிர் இருந்து காஞ்சி போய் செத்து போய் அதை தாண்டி கடந்து உயிர் இருந்து முளைச்சி வந்திருக்கிற மாப்பிள்ளை சம்பா அது. சரிங்களா? நிச்சயமாக இது வந்து அடுத்த ஆண்டில் இன்னும் வந்து தீவிரமாகும், நிறைய விளைச்சல் வரும். எத்தனை கிளைகளோடு வந்திருக்குன்னு பாருங்கள். இதில் நீரை சேமித்து வச்சுருக்கிறோம். அடுத்தடுத்த ஆண்டுகளில் தொடர்ந்து இங்கே வந்து நம்ம நிலத்தடி நீரை வடிமுனை குழாய் போட்டு எடுப்போம். அடுத்து ஒவ்வொரு ஆண்டும் பெய்கிற மழை நீரை மட்டும் சேகரித்தா போருங்க. 2 வருஷத்தில் பூமியிலேருந்து வெப்பத்தை கடத்திடலாம், பருவமழையை உருவாக்கிடலாம். இந்த பருவ மாறிக்கொண்டே அழிக்கின்ற பருவநிலையை சீராக்கிடலாம். மழைக்காலங்களில் பெய்கிற மழை நீரெல்லாம் சேர்த்துக்கிட்டே இருந்தால், கோடைக்காலங்களெல்லாம் தொடர்ந்து நீராவி போக்கு நடந்துக்கிட்டே இருந்தால், வெப்பத்தோடு வெளியில் நீர் ஆவியாக போச்சுன்னா மேகங்கள் குளிர்ச்சி அடையாது. மீண்டும் பூமி குளிர்ச்சி அடைகின்ற நாளில் சூரியனை விட்டு விலகி வானத்தை நோக்கி நீரை உள்வாங்குகின்ற அமைப்பாக குளிர்ச்சியை விரும்பி வானத்தை நோக்கி நகர்கின்ற நாளில் முழுசாக நீரை உள்வாங்கும். அந்த நாளில் நீரை சேமித்தா போகிறோம். பருவகாலம் மீண்டும் சீரமைக்கப்பட்டுரும். பூமியில் உள்ள எல்லா தட்பவெப்ப நிலைகளில் உள்ள எல்லா நிலங்களும் பாதுகாக்கப்படும். ஐந்திணைகளும் பாலைவனம் பாலைவனமாக இருக்கும், கடல் உருகாது. பூமியிலேருந்து சூடு வெளியில் போனால் தானே. சூட்டை கடத்துறது யார்? நாய்க்கு அறிவு இருக்குங்க. ரொம்ப கொதிப்பு தாங்கலைன்னா சாக்கடை தண்ணியில் போய் படுத்துக்குது. நம்ம இன்னும் விஞ்ஞான அறிவால் கண்டுபிடிக்க முடியல. கொதிக்கிற பூமி மேலே நீரை நிறுத்தினா போகிறோன்னு. மரங்களை வச்சா சூடு கடத்திடுவோம்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். மரத்துக்கு கீழே சூடு இருந்தால் மரம் எப்படிங்க உயிரோடு இருக்கும்? சாதாரண மக்களுக்கு தெரியல அல்லது அவங்களுக்கு புரியலை அப்படின்னு நிறைய பேர் நம்பிக்கிட்டு இருக்கோம். சாதாரண மக்களுக்கு தெரிஞ்சாலும் அது அறிவு தான், அது அறிவியல் தான். மழை பொழிகிற காலங்களில் மிகப்பெரிய அளவில் நீரை நிறுத்தினா 100 டிகிரிக்கு மேலே 1 டிகிரி ஒரு மைக்ரோ பாயிண்ட் அளவு வெப்பம் அதிகமானால் கூட அந்த நீர் நீராவியாகி உடனே போயிடும் மேலே. 110 டிகிரிக்கெல்லாம் தண்ணி பூமியில் இருக்காது வெப்பத்தில். அப்போ வெப்பத்தை கடத்துறதுக்காக நீராவியாக மாறி மேலே போகிற நீர் மேகமாக மாறி மீண்டும் குளிர்ந்த நீராக தான் பூமிக்கு வருது, வெந்நீராக வர்றதில்லை. இப்போ வெப்பத்தை கடத்துறதுக்காகவே நம்ம முன்னோர்கள் நீரை நிறுத்தினாங்க. அதற்காக தாங்க விவசாயமே செஞ்சாங்க.